ஓம் சாந்தி. நீங்கள் எவ்வளவு பலவீனமாக இருந்தாலும் உங்களுடைய துணைவர் பாபா பலவீனமானவர் இல்லைதானே? அவரிடம் உதவி கேளுங்கள். பாபா, நான் பலகீனமாக ஆகிவிட்டேன், எனக்கு தாங்கள் உதவி புரிந்து முன்னேற்றி அழைத்து செல்லுங்கள் என்று பாபாவிடம் உதவி கேளுங்கள். பாபாவிடம் அதிகாரத்துடன் கேளுங்கள். ஏன் அதிகாரத்துடன் கேட்க வேண்டும்? ஏனென்றால் நாம் அவருடைய வாரிசுகள். நாம் பக்தர்கள் கிடையாது, அவருடைய ஆஸ்திக்கு அதிகாரமானவர்கள். பாபா நம்முடைய தாயும் தந்தையுமாக இருக்கிறார். எனவே நமக்கு அதிகாரம் உள்ளது. நமக்கு அதிகாரம் இருக்கிறது பாபாவின் மீது. பாபா கூறுகிறார், நான் உங்களுக்கு உதவி செய்ய மிகவும் கடமைப்பட்டுள்ளேன் என்று. ஆனால் என்னை யாரும் உபயோகிப்பதில்லை. நேரத்திற்கு என்னை யாரும் அழைப்பதில்லை. நேரம் கடந்த பிறகு பச்சாதாபப்படுகின்றனர். நேரத்தின் பொழுது என்னை உதவிக்கு அழைப்பதில்லை. நேரம் முடிந்த பிறகு நாங்கள் தவறு செய்துவிட்டோம், நாங்கள் தவறு செய்துவிட்டோம், என்ன செய்வது என்று பக்தர்களைப் போல வேண்டுதல் விடுத்துக் கொண்டிருக்கிறார்கள்.